அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியிலிருந்து விஜய் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு ஒரு அருமையான புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மாற்றம் நிர்வகிப்பது எப்படி, ஆசிரியர் பி வி பட்டாபிராம் அவர்கள். ஒரு அருமையான புத்தகம், அனைவருக்கும் அவசியமான புத்தகம். வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா நாம் மாறித்தாங்க ஆகணும். நம்ம விரும்பக்கூடிய லட்சியத்தை அடையணும் அப்படின்னா நாம் மாறித்தான் ஆகணும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. எளிமையாக ஒரு கதையின் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறாங்க ஆசிரியர். இந்தி திரைப்பட உலகின் ஜாம்பவான் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் அவர்கள் வயதாகும் போது சினிமா வாய்ப்புகள் அவருக்கு குறையுது. அவர் அதை பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஸ்டார் டிவியில் கவுன் பனேகா குரோர்பதி, அதாங்க கோடீஸ்வர நிகழ்ச்சியை நடிக்கிறதுக்காக தன்னை ஒப்பந்தப்படுத்திக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும், பெண்கள் வந்தால் எப்படி எழும்பி நிற்கணும், அவங்களுக்கு எப்படி மரியாதை செய்யணும், அவங்க அமரும் வரை எப்படி அந்த நாற்காலியை பிடிச்சி அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிறாரு, தன்னை மாற்றிக்கொள்கிறார். அந்த நிகழ்ச்சி பெரிய வெற்றியை கொடுத்தது. நிறைய சினிமா திரைப்பட உலகில் இருக்கக்கூடிய அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. தயாரிப்பாளர்கள், தியேட்டர் உரிமையாளர்களை கூட யோசிக்க வைத்தது. மீண்டும் அவரை மறுபடியே சின்ன திரையிலிருந்து அவரை திரைப்பட உலகிற்கு வரவேற்கிறாங்க. அவ்வளோ பெரிய வெற்றி அந்த நிகழ்ச்சி கிடைச்சிது அப்படின்னு நமக்கு எளிதாக புரியும்படி சொல்கிறாங்க. பத்து தலைப்புகளில் இருக்குது இந்த புத்தகத்தில் விஷயங்கள். ஒரு டீம் பில்டிங் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுக்குறாங்க. அனைவருமே வாசிக்கக்கூடிய ஒரு அருமையான புத்தகம். அனைவரும் வாசிங்க, நிறைய விஷயங்கள் நம்மளோடு பேசும். நன்றி, வணக்கம்.